Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம். அதாவது ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு எச்சரிக்கையான நாளுங்க. அன்னைக்கு முக்கியமாக வீட்டில் சில மங்களகரமான பொருட்கள் வாங்க வேண்டும். காரணம் என்னன்னா, அன்னைக்கு தான் வந்து தை மாத பிறப்பு, அதாவது மார்கழி மாதம் முடிந்து தையுடைய ஒன்றாம் தேதி. ஸோ தையுடைய ஒன்றாம் தேதி ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. தமிழ் மாதத்திலே தை மாதத்துக்கு தனி சிறப்பு இருக்குது. தை ஒன்று பொங்கல், தை ரெண்டு மாட்டு பொங்கல், தை மூணு கரிநாள் என்று மூன்று விதமாக தையுடைய நாட்கள் கொண்டாடப்படும். ஸோ தமிழர்களுடைய பாரம்பரிய திருவிழாக்களில் இந்த பொங்கல் திருவிழா பிரசித்தி பெற்றது. பொங்கலுக்காக இப்போவே வீட்டை க்ளீன் பண்ணுறது, வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். தை ஒன்று அந்த காலத்திலேருந்து இப்போ வரைக்குமே நிறைய சிறப்புகளை கொண்டிருக்கு. அப்பேற்பட்ட தை ஒன்று அன்னைக்கு சில மங்களகரமான பொருட்கள் வாங்குவதன் மூலம் நமக்கு வருடத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமும் குறைவும் இருக்காது என்பது கூறப்படுது. ஸோ அந்த தை ஒன்று அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தை ஒன்று அன்னைக்கு இது வரைக்கும் இந்த பொருட்கள் வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டலன்னா இனி வரக்கூடிய நாட்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. சரி வாங்க, அப்படி என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறத பார்க்கலாம். தைப்பொங்கல் அன்னைக்கு இந்த மங்கள பொருட்கள் வாங்கினீங்கன்னா ஆண்டு முழுக்க உங்களுக்கு மங்களம் வந்து உண்டாகும். ஸோ எந்தவித பஞ்சமும் இருக்காது. அதுதான் இந்த சிறப்பு, அதாவது தைப்பொங்கலுடைய சிறப்பு. ஸோ அந்த சிறப்பை இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பொங்கல் வழிபாடு செய்வதற்கு தேவையான பொருட்கள் பட்டியலில் போட்டாலே அதிலே எல்லா விதமான மங்கள பொருட்களும் சேர்ந்து வந்துவிடும். மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கொத்து, கரும்பு, மாவிள தோரணம், பச்சரிசி, வெல்லம், பசுனை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இவை எல்லாமே மிக மிக மங்களமானமான பொருட்கள். ஸோ இந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாமே பொங்கலுக்கு கண்டிப்பாக வாங்குவோம். ஸோ இதுலேயே மங்களகரமான பொருட்கள் பட்டியலில் இதெல்லாம் வந்துடுறது ஒரு சிறப்பு. இதனால் நீங்கள் பெருசாக மங்கள பொருட்கள் என்று தனியாக இந்த தை ஒன்றுக்கு வாங்க எதுவும் இருக்காது. ஆனால் பொங்கலுக்கு கரும்பை எதற்காக வைத்து வழிபாடு செய்கின்றோம் என்று நாம் என்றைக்காவது யோசித்திருக்கோமா? கண்டிப்பாக யோசிச்சிருக்க மாட்டோம். எல்லாருமே கரும்பு வச்சு கும்பிட்றாங்க, எங்கள் தாத்தா பாட்டி கரும்பு வச்சு கும்பிட்றாங்க, நாங்களும் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதுக்குன்னே தெரியாமல் வைப்போம். ஆனால் இந்த கரும்பு வைப்பதற்கு பின்னால் என்ன விஷயம் மறைந்திருக்கிறதுங்கிறது தெரியாது.
ஸோ அப்படி தெரியாமல் இருக்கிறவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. பொங்கல் வழிபாடு செய்ய மஞ்சள் கரும்பு இதெல்லாம் ஏன் நம்ம கடைக்கு சென்று வாங்குகிறோம், பொங்கல் வைக்க மண்பானையை வந்து நம்ம ஏன் கடைக்கு போய் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதை பற்றிய டீட்டெயிலில் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொங்கலை உங்களுக்கு மங்களகரமானதாக மாற்றிக்குங்க. கரும்பு இல்லாமல் பொங்கலே இல்லை, பொங்கல் இல்லாமல் கரும்பு இல்லை, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடலாம். இந்த கரும்புக்கு ஒரு அபரிவிதமான சக்தி இருக்குது. அந்த கரும்புடைய ஒரு கணு இருக்கிறதல்லவா, அந்த கணுவை வெட்டி விட்டு மண்ணில் நட்டு புதைத்து வைத்தால் மீண்டும் ஒரு புதிய கரும்பு வளரும். கிட்டத்தட்ட இது வாழை மரம் போலதான். ஸோ இனிப்பு வகையை சேர்ந்தது. கரும்பின் கீழ்ப்பகுதி சின்ன வேர் கணு பகுதியை விட்டு மண்ணில் புதைத்தாலும் வளரக்கூடிய சக்தி கரும்புக்கு இருக்கு. ஆக இனிப்பான விஷயம் செழிப்பாக வளர்வதால் நம்மளுடைய குடும்பமும் இதே போல வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக இந்த கரும்பை நாம பொங்கல் பண்டிகை என்று வைத்து வழிபாடு செய்கிறோம் என்பது சொல்லப்படுது. அதே போல பொங்கல் வழிபாடு செய்ய மஞ்சள் கொத்து பயன்படுத்துவோம். ஸோ கூடுமான வர பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மஞ்சள் கொத்து கரும்பு இதை ரெண்டையுமே தை ஒன்றாம் தேதி அதிகாலை வேளையில் கடைக்கு சென்று வீட்டுக்கு வாங்கி வருவது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் பொங்க வைக்க பச்சரிசி, வெல்லம், முந்திரி திராட்சை இவையெல்லாம் கூட மங்களம் கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். இதையெல்லாம் கூட நீங்கள் தை திருநாள் அன்று அதிகாலை வேளையில் சந்தை போட போடும்போது அந்த சந்தைக்கு போய் காசு கொடுத்து தை திருநாள் அன்று இந்த மங்கள பொருட்களை காசு கொடுத்து வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். சில பேருக்கு இதுக்கு வாய்ப்பு இருக்காது, முந்தைய நாள் இரவே வாங்கி வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படி இருந்தால் எல்லா பொருட்களையும் வாங்கி நிலைவாசலுக்கு வெளியே இடம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அங்கே வச்சுக்குங்க. தை ஒன்றாம் தேதி அதிகாலையில் குளித்து முடித்து விட்டு இந்த பொருளை வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் அதிர்ஷ்டம்தான். முந்தைய நாள் வாங்கி வீட்டுக்குள் தானே வைக்கணும் அப்படி என்றாலும் தவறு கிடையாது. வாய்ப்பு உள்ளவர்கள் மட்டும் சொன்ன விஷயத்தை இந்த நாளில் பின்பற்றுங்க. ஆனால் பொங்க வைக்கக்கூடிய பொங்கல் பானையை மட்டும் தை திருநாள் அன்று வாங்கக்கூடாது. முந்தைய நாள் போகி பண்டிகை அன்னைக்கு வாங்குவது தான் சிறப்பானதாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த தை திருநாளில் மஞ்சள், கரும்பு, வெல்லம், ஏலக்காய், பச்சரிசி, பசுநெய் இவையெல்லாம் மங்கள பொருட்கள். இதோடு சேர்த்து கல்லுப்பையும் இந்த நாளில் வாங்கி வருவது நம்மளுடைய குடும்பத்திற்கு சுபிட்சத்தை தரும். அதனால் மறக்காமல் அதையும் ஒன்று வாங்கிருங்க. ஸோ தை ஒன்று அன்னைக்கு பண்ண வேண்டிய இந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ நெக்ஸ்ட்டு நாளை நாளுடைய ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது.
கரெக்டாக ஜனவரியுடைய ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமையாக வருது. இந்த செவ்வாய்க்கிழமை உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசிக்கு நாளை நாள் நலமான நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். சுறுசுறுப்பு வெளிப்படும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்ல பெயர் வாங்குவீங்க. எதிரிகள் பிரச்சனையால் வந்த துன்பங்கள் விலகும். மன நிம்மதி கிடைக்கும். வருமானம் சீராகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷத்தை பெறுவீங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நாளை நாள் நன்மைகள் பல நடக்கும். வேலையில் வியாபாரத்தில் எதிர்பாராத திருப்பு அமையும். நெடுநாட்களாக பிரச்சனையில் சிக்கியிருந்த உங்கள் வாழ்க்கை விடுபடும். மன நிம்மதி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம். புதிய வியாபாரம் தொடங்க பிள்ளையார் சுழி போடலாம். அப்புறம் மிதுனம் ராசி. மிதுன ராசிக்கு நாளை நாள் கொஞ்சம் சுப செலவு ஏற்பட நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருளை வாங்கலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலும் வியாபாரத்தில் கவனத்தோடு செயல்பட வேண்டும். புது மனிதர்களோட பேச்சை முழுசாக நம்ப வேண்டாம். நெக்ஸ்ட் கடகராசி. கடகராசிக்கு சின்ன சின்ன தடைகள் தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாதீங்க. குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு விடாமுயற்சி மேற்கொண்டால் தடைகளும் படிக்கற்களாக மாறும். பிரச்சனைகள் கண்டு பயந்து ஒதுங்கக்கூடாது. துணிந்து போராடினால் நிச்சயம் ஜெயிப்பீங்க. அப்புறம் சிம்மம் ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான நாளாக இருக்கும். ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். புது விஷயங்களை சுலபமாக கற்றுக்கொள்வீங்க. எதிலும் தெளிவாக சிந்திக்கணும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணும். வேலை இல்லாமல் தடுமாறி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு அமையும். அப்புறம் கன்னிராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் நிதானமாக அமைதியான நாளாக இருக்கும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருப்பீங்க. எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பீங்க. பிரச்சனையே வந்தாலும் அதை கடந்து போகக்கூடிய அளவுக்கு மன வலிமை வெளிப்படும். இறைவன் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். சிந்தனை மேலோங்கும். அப்புறம் துலாம் ராசி. உங்களுக்கு வெற்றி வாகை சூடுவீங்க. எதிலும் உங்களுடைய கை ஓங்கி நிற்கும். வியாபாரத்திலும் வியாழையிலையும் முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமை சீராகும். சுப செலவு ஏற்படும். மனைவிக்கு பிள்ளைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா மன மகிழ்ச்சி அடையும். அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரை சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நாளாக இருக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய நாளாக இருக்கும். கவனமாக செயல்பட வேண்டும். உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. கணவன் மனைவி வாக்குவாதம் வேண்டாம். இறை வழிபாடு செய்வது மன அமைதியை தரும். அப்புறம் தனுசு ராசி. உங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கும். விருந்தாளிகள் வருகை மனதிற்கு அமைதி கொடுக்கும். வேலையிலும் வியாபாரத்திலே இருந்து வந்த சிக்கல் விலகும். உங்கள் மீது விழுந்த பழி வந்து விலகும். வருமானம் சீராகும். கடன் சுமையிலிருந்து விடுபடுவீங்க. அடமானத்தில் வைத்த பொருட்கள் மீட்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்கு நாளை நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். காதல் கை கூடும். திருமண வரை செல்லும். பிரிந்த உறவுகளோடு ஒன்று சேர வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம். வியாபாரத்தை விரிவு கூட படுத்தலாம். அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசிக்கு நாளை நாள் விவேகத்தோடு செயல்படணும். திறமையாக சிந்திக்கணும். பேச்சாற்றல் வெளிப்படும். சவால்களில் ஜெயிக்கக்கூடிய நாள். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம் செய்யக்கூடாது. வீட்டில் விட்டு நாளை நாள் எங்கே போனாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் மீனம் ராசி. மீனம் ராசிக்கு முன்னேற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப தலைவிகளுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். உறவினர்களோடு நல்ல சந்தோஷமாக நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். ஸோ உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. மெயினாக தை ஒன்றுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை மெயினாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து இந்த தையில ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் தையில் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிட இல்லை ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் வந்து உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.